அந்த காலத்தில் வேதவியாசர் என்ற முனிவர் இருந்தார். அவர் குருக்ஷேத்திர போரின் நிகழ்வுகளையும் குரு வம்சத்தின் வரலாற்றையும் மகாபாரத காவியமாக எழுத நினைத்தார். இவ்வளவு பெரிய காவியத்தை எப்படி எழுதுவது என்ற நடைமுறை சிக்கலை யோசித்து வேதவியாசர் பிரம்மாவிடம் பிரார்த்தனை செய்தார். பிரம்மா அறிவுத்திறன் மற்றும் எழுத்தின் வேகத்திற்கு பெயர் பெற்ற விநாயகப் பெருமானின் உதவியை நாடுமாறு அறிவுறுத்தினார். பிரம்மாவின் வழிகாட்டுதலின்படி வேதவியாசர் விநாயகரிடம் பிரார்த்தனை செய்தார். விநாயகர் மகாபாரத காவியத்தை எழுத ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொண்டார். அது என்ன நிபந்தனை என்றால், வேதவியாசர் காவியத்தை இடைநிறுத்தப்படாமல் சொல்ல வேண்டும். அதேபோல் வேதவியாசரும் புத்திசாலித்தனமாக விநாயகரின் நிபந்தனையை மற்ற ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொண்டார். அது என்ன நிபந்தனை என்றால், விநாயகர் ஒவ்வொரு வசனத்தையும் எழுதுவதற்கு முன் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இருவரும் தங்கள் பணியைத் தொடங்கினார்கள். வேதவியாசர் விநாயகரின் வேகத்தை குறைப்பதற்காக சிக்கலான வசனங்களைச் சொல்லி கதையின் அடுத்த பகுதியை இயற்றுவதற்கு தனக்கு நேரம் எடுத்துக்கொண்டார். விநாயகர் எழுதும்போது எழுத உதவிய அவரது இறகு உடைந்தது. தனது பணியை இடையூறு இன்றி தொடர தனது சொந்த தந்தங்களில் ஒன்றை உடைத்து எழுதும் கருவியாக பயன்படுத்தினார். பல இரவும் பகலும் கடந்தாலும் விநாயகர் சளைக்காமல் எழுதினார். இறுதியாக பல ஆண்டுகளுக்குப் பிறகு மகாபாரதம் உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய காவியங்களில் இது ஒன்றாக மாறியது.